வணக்கம் நண்பர்களே, முக்கிய செய்திகளை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் செய்தி என்ன பார்க்க போறோம்னா, நேற்று கமலாலயத்தில் பாஜக முக்கிய தலைவர்களுடைய ஆலோசனை கூட்டம் நடந்துச்சு. பி எல் சந்தோஷ் அவர்கள் தலைமையில் ஆலோசனை கூட்டம் நடந்துச்சு. கிட்டத்தட்ட நான்கு மணி நேரம் ஆலோசனை நடந்ததாக செய்திகள் வலம் வருது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலை எப்படி எதிர்கொள்ளணும், அதிமுக கூட்டணி கிட்ட இருந்து அதிமுக கிட்ட இருந்து எவ்வளவு தொகுதிகளை வாங்கணும், இந்த டாபிக்ல எல்லாம் ஆலோசனை நடந்திருக்கு. எந்தெந்த தலைவர்கள் எந்த தொகுதியில போட்டியிட விரும்புறாங்க அப்படிங்கிறதையும் பி எல் சந்தோஷ் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாராம். அதான் சொன்னேன்ல, நாலு மணி நேரம் தொடர்ச்சியாக ஆலோசனை நடந்திருக்கு கமலாலயத்தில். அந்த ஆலோசனை கூட்டத்தில் தமிழகத்துக்கு எப்போ தேர்தல் நடைபெறுவதற்கு சான்ஸ் இருக்கு அப்படின்னு ஒரு ஹிண்ட் கொடுத்துருக்காராம் பி எல் சந்தோஷ். ஏன்னா டெல்லியில் இருக்கிறவர் நிறைய விஷயம் தெரியும். என்ன ஹிண்ட் கொடுத்துருக்காருன்னா, ஏப்ரல் ஏழாம் தேதியிலிருந்து ஏப்ரல் பன்னிரெண்டாம் தேதிக்குள்ள தமிழக சட்டப்பேரவை தேர்தல் நடப்பதற்கு சான்ஸ் இருக்கு அப்படின்னு பி எல் சந்தோஷ் சொல்லியிருக்காராம். ஏப்ரல் ஏழுலேருந்து ஏப்ரல் பன்னெண்டு, மோஸ்ட் ப்ராபப்ளி ஏப்ரல் பதினொன்று நடைபெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கு. இன்னும் நாட்கள் இல்லை, அதற்கு நம்ம வெகு விரைவாக ப்ரிப்பேர் ஆகணும் அப்படின்னு பி எல் சந்தோஷ் அட்வைஸ் பண்ணியிருக்காரு. அப்போ ஏப்ரல் பதினொன்று தேர்தல் நடைபெறுவதற்கான சான்சஸ் அதிகமாக இருக்கு. எப்போ அதற்கான அறிவிப்பு வெளிவரும் அப்படின்னு சில பேருக்கு ஒரு டவுட்டு. பி எல் சந்தோஷ் என்ன சொல்லியிருக்காருன்னா, மார்ச் எட்டுலேருந்து மார்ச் பன்னிரெண்டாம் தேதிக்குள்ள எலெக்ஷன் கமிஷன் சட்டப்பேரவை தேர்தலுக்கான அதிகாரப்பூர்வமான அறிவிப்பை, எலெக்ஷன் டேட்டை வெளியிட சான்ஸ் இருக்கு. மார்ச் எட்டு டு பன்னெண்டு எலெக்ஷன் கமிஷன் எலெக்ஷன் டேட்டை அறிவிப்பாங்க. ஏப்ரல் ஏழுலேருந்து ஏப்ரல் பன்னெண்டு எலெக்ஷன் நடைபெறும் அப்படின்னு ஹிண்ட் கொடுத்துருக்காரு. இது ஒரு பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. பாஜக தொண்டர்களுக்கு என்ன டவுட்டுனா, இந்த மீட்டிங்கில் annamalai கலந்துக்கிட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு சில பேருக்கு டவுட்டு. annamalai கலந்துக்கிட்டாரு, மீட்டிங் முடிகிற வரைக்கும் அங்கே தான் இருந்தார். அவர் சைடிலிருந்து நிறைய ஆலோசனைகளையும் வழங்கியிருக்காரு. என்னைய பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல் கூட ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்துச்சு. ரிசல்ட் எப்படி வருமோ, பிஜேபி தலைமையில் கூட்டணியில் பிஜேபிக்கு இண்டிவிஜுவலாக எவ்வளவு வாக்குகள் கிடைக்கும், பிஜேபியுடைய ஓட் ஷேரு எவ்வளோ வரதுக்கு சான்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எதிர்பார்ப்பு இருந்துச்சு. ஆனால் பர்சனலாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலில் அவ்வளோவா சுவாரஸ்யம் எனக்கு இல்லை. அதிமுக தலைமையிலான கூட்டணியில் பாஜக இருக்கிறதுனால மேபி இருக்கலாம் போல அப்படி. ஏன்னா பாஜக எவ்வளவு தொகுதிகளை ஜெயிச்சாலும் அதிமுகனால தான் ஜெயிச்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிம்பம் கட்டமைக்கப்படும். எவ்வளோ ஓட் ஷேர் வாங்கினாலும் எங்கனால தான் வாங்கினீங்க அப்படின்னு அதிமுக சொல்றதுக்கு சான்ஸ் இருக்கு. அதனாலேயே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அவ்வளவா பெரிய நாட்டம் இல்லை, ஒரு போக்கில் போகட்டும் அப்படிங்கிறதான் என்னுடைய பர்சனல் ஒப்பீனியனாக இருக்குது. இப்போ வரைக்கும் தேர்தல் வரப்போகுது, பிஜேபிக்கு எவ்வளோ ஓட் ஷேர் கிடைக்க போகுது அப்படிங்கிற ஆர்வமே இல்லாமல் போயிடுச்சு.
மிஞ்சி மிஞ்சி போனால் முப்பது தொகுதிகள் கொடுப்பாங்க. முப்பது தொகுதிகளை போட்டிட்டா அஞ்சு பர்சன்டேஜ் ஆறு பர்சன்டேஜ் வாக்குகள் தான் பிஜேபிக்கு கிடைக்கும். பன்னெண்டு பர்சன்டேஜ்லேருந்து மறுபடியும் அஞ்சு பர்சன்டேஜ் பார்ட்டி, நாலு பர்சன்டேஜ் பார்ட்டி அப்படின்னு சொல்லிட்டு தேவையில்லாமல் பிஜேபியை நிறைய பேர் சீண்டுவாங்க. அதுக்கு தான் பாஜக மேலிடம் வழிவகுத்திருக்கு. சரி, வெயிட் பண்ணி பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் முடிவுக்கு பிறகு மறுபடியும் கட்சி அண்ணாமலையுடைய கண்ட்ரோலில் வரும் அப்படின்னு பாஜக தொண்டர்கள் நம்பிக்கை தெரிவிக்கிறாங்க. மீண்டும் தமிழக பாஜகவுடைய மாநில தலைவராக annamalai நியமனம் செய்யப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு. அதெல்லாம் கனெக்ட் பண்ணி தான் சக்தி கேந்திராவுடைய தலைமை பொறுப்புக்கு annamalai வர இருக்காரு. அவர் நினைச்சிருந்தா தேசிய பொறுப்புக்கு போயிருக்கலாம். தேசிய அளவில் பொறுப்புகள் அவருக்கு தேடி வந்துச்சு, அதெல்லாம் உதறிட்டாரு. ஏன்னா தமிழக பாஜகவில் தான் அவருடைய ஃபோக்கஸ் இருக்கு. தேர்தல் வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு மறுபடியும் கட்சியை கண்ட்ரோலுக்கு எடுத்து அடுத்த ஐந்து வருடம் ஃபுல் அண்ட் ஃபுல் அவருடைய கண்ட்ரோலில் கட்சி இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கு. ஸோ என்ன நடக்குது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். ரெண்டு ரெண்டாவது, வர பிப்ரவரி இருபத்தி நாலாம் தேதி சசிகலா அவர்கள் புதிய கட்சி தொடங்குகிறார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்தியை கேள்விப்பட முடியுது. புது கட்சி, நியூ பொலிட்டிக்கல் பார்ட்டி ஸ்டார்ட் பண்றாங்க. அந்த கட்சிக்கான பேரு கொடியை பிப்ரவரி இருபத்தி நாலு லான்ச் பண்றாங்களாம். பிப்ரவரி இருபத்தி நாலு ஜெயலலிதா அவர்களுடைய பிறந்த நாள். பிறந்த நாளை முன்னிட்டு சசிகலா இந்த ஒரு டிசிஷன் எடுத்திருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலையும் அந்த புதிய பார்ட்டியை போட்டியிட வைக்க போறாங்களாம். தவெக உடனான கூட்டணி பேச்சுவார்த்தை மறைமுகமாக நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்தியை கேள்விப்பட முடியுது. இது ரெண்டு. மூணாவது என்ன பார்க்க போறோம்? முனிச்சில் செக்யூரிட்டி கான்ஃபரன்ஸ் நடந்திருக்கு. மார்க்கோ ரூபியோ இருக்கார்ல, அமெரிக்காவுடைய செயலாளர், அவர் செய்தியாளர்களை சந்திச்சிருக்காரு. அப்போ இந்தியா அமெரிக்கா இடையேயான ட்ரேடு டீல் பற்றி கேள்வி கேட்கப்பட்டிருக்கு. இங்கே எதிர்கட்சிகள்லாம் ட்ரம்ப்பெல்லாம் என்ன சொல்லிட்டு இருந்தாரு, ரஷ்யா கிட்ட இருந்து எண்ணெயே வாங்க மாட்டோம் அப்படின்னு இந்தியா சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்களே, அதை நிராகரிச்சிருக்காரு மார்க்கோ ரூபியோ. அடிஷ்னல் ஆயில்ஸை ரஷ்யா கிட்ட இருந்து வாங்க மாட்டோம் அப்படின்னு தான் இந்தியா சொல்லியிருக்காங்க அப்படின்னு விளக்கம் கொடுத்துருக்காரு. அடிஷ்னல் ஆயில்ஸு இப்போவே ஒரு நாளைக்கு மில்லியன் கணக்கில் பேரல் ரஷ்யா கிட்ட இருந்து நம்ம தள்ளுபடி விலையில எண்ணெய் வாங்கிட்டு இருக்கோம். இதுக்கு மேலே இதை விட அதிகமாக வாங்க மாட்டோம் அப்படின்னா இந்தியா அந்த நெகோசியேஷனில் பேசி முடிச்சிருக்காங்க. வெனிசுலா ஆயிலை கொடுங்க, ரஷ்யா கிட்ட இருந்து நாங்கள் வாங்குறதை விட தள்ளுபடி விலையில நீங்கள் வெனிசுலா அமெரிக்கா ஆயிலை எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு தான் இந்தியா ட்ரேடு டீலை ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அப்போ ரஷ்யா கிட்ட இருந்தும் தள்ளுபடி விலையில நம்ம எண்ணெய் வாங்குறோம், வாங்க இருக்கோம். அடிஷ்னல் ஆயிலு வெனிசுலா அமெரிக்கா கிட்ட இருந்து அதை விட தள்ளுபடி விலையில வாங்க இருக்கோம். செம்மையான ட்ரேடு டீலு இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இது. ஆனால் இதை புரியாமல் எதிர்கட்சிகள் புலம்பிக்கு இருக்காங்க. இந்த செய்திகளை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி. ஜெய் ஹிந்த்.